மருந்துகள்லாம் எப்படி ஆராய்ச்சி பண்றாங்க? ஒவ்வொரு மருந்துக்கும் ஒரு டீடைல்டு ஒரு ரிசர்ச் இருக்கு. அதோடைய எப்படி மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன், அதோட சைடு எஃபெக்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாமே இருக்கு இல்லையா? இப்போ நியூட்ரிஷன் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு உணவுப் பொருட்களோட நியூட்ரிஷனல் வேல்யூ, நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ், இது எல்லாமே இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு உடற்பயிற்சிக்கும் ஒரு தெளிவான ஒரு ஆழமான ரிசர்ச் பண்ண டேட்டா ஏதாவது இருக்குதா பார்த்தா இல்ல. ஸோ இந்த உடற்பயிற்சிகளுக்கு ஒரு மானிட்டரிங் சிஸ்டம், ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம் இல்லாதனால ஏராளமான ஜங்க் எக்ஸசைசஸ், அதுவும் மெயினா பார்த்தா ஓல்ட் ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு இல்லையா? பழைய ஒரு 20 இயர்ஸ் 30 இயர்ஸ் முன்னாடிலாம் சில சில உடற்பயிற்சிகளை பண்ணிட்டு இருந்தாங்க. அதை இன்னமும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பயிற்சிகளுக்கு வந்து ரீசன் ஏன் இந்த பயிற்சி ஏன் பண்ற அப்படின்னு கேட்டா பொதுஜனத்துக்கு யூஸ்வலா பதில் சொல்ல தெரியாது. ஆனா கத்துக் கொடுக்குற அந்த ட்ரைனர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இதுக்கான ரேஷனல், ஏன் இந்த பயிற்சி கத்துக் கொடுக்குறீங்க, இந்த பர்டிகுலர் உடற்பயிற்சி எப்ப கண்டுபிடிக்கப்பட்டது, இதோட பலன்கள் என்ன, இதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டா அவங்களுக்கும் தெரியாது. ஒவ்வொரு உடற்பயிற்சிக்கும் ஒரு டீடைல் ரிசர்ச் டேட்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அதை அப்ளை பண்ற ட்ரைனர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த எக்ஸசைஸ் ப்ரொஃபஷனல்ஸ், அவங்க வந்து நல்ல ஸ்ட்ராங்கான எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் இருந்து அனலைட்டிக்கல் ஸ்கில்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா இந்த டெக்னிக் கரெக்ட், இந்த டெக்னிக் அப்சல்யூட்லி இன்கரெக்ட்னு சொல்லக்கூடிய அந்த காம்பிடன்சி அவங்க இருக்கும். இந்த கேட்டகரியில ஒரு ஹிப் ஜாயின்ஸ்க்கு பண்ற உடற்பயிற்சி பாத்தீங்கன்னா அது வார்மிங் அப்ல யூஸ்வலா யூஸ் பண்ற டெக்னிக் இது. இந்த மாதிரி கைகளை இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி கிளாக் வைஸ் ரொட்டேஷன்ஸ், அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேஷன்ஸ். இது வந்து நிறைய பேர் பண்றதை பார்த்திருக்கோம். ஆனா இது ஏன் பண்றீங்க, இது எப்ப கண்டுபிடிக்கப்பட்ட டெக்னிக், இந்த உடற்பயிற்சி பற்றிய ஒரு சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன், ஏன் இதை பண்ணணும், இது பண்றதுனால ஹிப் ஜாயின்ஸ்க்கு என்ன பிரச்சனை வரும், என்ன பெனிஃபிட்ஸ் வரும், லோ பேக்கு என்ன பிரச்சனை வரும், என்ன பெனிஃபிட்ஸ் வரும் அப்படின்னு ஒரு கிளாரிபிகேஷன் கேட்டா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொதுஜனத்துக்கும் இதுக்கு பதில் சொல்ல தெரியாது, ட்ரைனர்ஸ்க்கும் இதுக்கு பதில் சொல்ல தெரியாது. ஏற்கனவே ஒரு வீடியோல இந்த மாதிரி நீ ஜாயின்ஸை லூப்ரிகேட் பண்றதுக்கு, நீ ஜாயின்ஸ் மொபிலைஸ் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மூவ்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஆக்டிவிட்டினால எந்த பயனும் கிடையாது. மேபி நீ ஜாயின்ஸ்குள்ள சைட் எஃபெக்ட்ஸ், தேவையற்ற ஃபோர்ஸஸ் போய் மூட்டு தேய்மானங்களாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த ஹிப் ரொட்டேஷன்ஸ்ல இந்த மாதிரி இப்படி போவாங்க. இது வந்து நம்ம பேக்குக்கு சேஃப் கிடையாது. ஏன்னா இந்த லெக்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரைட்டா இருக்குது. இது வந்து ஒரு ரிஸ்கியான பொசிஷன் நம்ம லோ பேக் ரீஜனுக்கு. இந்த சைட்ல இந்த மாதிரி போறாங்களா, இந்த மாதிரி வந்துட்டு இப்படி சைட்ல இப்படி போறது. நான் ஏற்கனவே ஒரு எக்ஸசைஸ் சொல்லியிருந்தேன், சைட்வர்ட் பெண்டிங் பண்ணும்போது இந்த மாதிரி இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு ஹார்ம்ஃபுல்லான மூவ்மெண்ட் பேட்டர்ன். ஸோ அதை தான் அந்த மூவ்மெண்ட் தான் இந்த எக்ஸசைஸ்லையும் கொண்டு வராங்க. இப்படி போயிட்டு இப்படி கொண்டு வராங்க. இது ஹிப் ஜாயின்ஸை டேமேஜ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்புறம் வந்து பேக்வர்ட் லீனிங், இந்த மாதிரி பேக்வர்டாக லீன் பண்றது. இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான பேக் பாஸ்டர் இருக்கு, அதுக்கு பேர் ஸ்வே பேக் பாஸ்டரல் டிஃபார்மிட்டி. அதில் பார்த்தா நம்ம பாடி வந்து பின்னாடி லீன் ஆயிருக்கும். நிறைய பேருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ பேக்வர்டாக லீன் ஆகி கழுத்து வந்து முன்னாடி போயிருக்கும். இதுக்கு பேர் ஸ்வே பேக் பாஸ்டர். ஸோ அந்த மூவ்மெண்ட் பேட்டர்ன் நம்ம என்கரேஜ் பண்ணுற மாதிரி இப்படி நம்ம பேக்வர்டாக போகிறோம். ஸோ ஃப்ரண்ட்ல இப்படி போய் சைடில் வந்து ஹிப்புக்கு வந்து வெயிட் இன்கரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஸோ எந்த டைரக்ஷன்லையும் இந்த மூவ்மெண்ட் வந்து சேஃப் கிடையாது. நுணுக்கமாக எதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஹார்ம்ஃபுல் அப்படின்னு பார்த்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டு நம்ம அடுத்த லெவலுக்கு அட்வான்ஸ்மெண்ட்ஸ் போகணும் இல்லையா? நான் ஏற்கனவே வீடியோ சொன்ன மாதிரி ஒவ்வொரு உடற்பயிற்சியும் நம்ம வந்து தீர ஆராயறதுக்கு டைம் இருக்காது. ஆனால் ஆக்சுவலாக தான் பண்ணணும். டிகிரி கோர்சஸ்ல நம்ம அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கு இன்னும் நிறைய வருடங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் தான் பீப்புள் ரியலைஸ் பண்ணுவாங்க, சிலபஸ்லாம் மாறும். அப்போ ஒவ்வொரு எக்ஸசைஸ் வந்து ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணி குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் தான் மக்களோட யூசேஜுக்கே வரும். ஆனால் நம்ம அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரேஷனல், இந்த மாதிரி சயின்டிஃபிக் திங்கிங்கோட எப்படி இதெல்லாம் இந்த எக்ஸசைஸ்லாம் வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். அந்த பழைய ஓல்ட் ஸ்கூல்ல வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு இல்லையா? அதே மாதிரி நியூ ஸ்கூல் ஆஃப் தாட்லையும் இப்போ மாடர்னாக கண்டுபிடிக்கிற உடற்பயிற்சிகளையும் நம்மளுக்கு பிழைகள் இருக்கு. இது எல்லாமே நம்ம ஃபில்டர் பண்ணணும். எல்லா எக்ஸசைஸும் நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியாது. நிறைய ஜங்க் வேரியேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம தான் கவனமா இருக்கணும்.